வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ஓட்டுறாருங்க. மினி ட்ரக்கு தான் எங்களது தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ வந்து புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இந்த கழனியில் பார்த்தீங்கன்னா வந்து கீரை விதை வந்து விதைச்சிருந்தோம், சிறுகீரை தான். அது பார்த்தீங்கன்னா அறுவடை வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாதர்சம் பிள்ளை வந்து இருக்குது. இதனால கீரை வந்து மறுபடியும் இன்னொரு டைம் விட்டால் வந்து சரியாக வந்து விதை வந்து முளையாது. அதனால் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ஓட்டுறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சால் வந்து ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது சால் வந்து ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சின்ன மினி ட்ரக்கு தான். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். எப்படி வந்து மண் வந்து பேர்த்து எப்படி வந்து புழுதி ஆக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா வந்து மூணு லிட்ரு வந்து பெட்ரோல் வந்து பிடிக்குதுங்க. அடுத்த மாதம் அதோட அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வந்து வந்துச்சுன்னா கரெக்டாக அந்த மினி ட்ரக்கு நாங்கள் வந்து வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா மூணு லிட்ரு வந்து பெட்ரோல் வந்து ஊற்றுனா அந்த டேங்க்கு வந்து ஃபுல்லாகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏக்கரா வந்து தாராளமாக வந்து ஓட்டுங்க. ரெண்டு சால் வந்து ஓட்டும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கல்லாக இருக்க சொல்ல வந்து கொஞ்சம் ஓட்ட சொல்ல வந்து கையெலாம் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அதிர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது சால்லாம் வந்து அடித்து நல்லா பட்டை கலப்போம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து காவாக்கரை ஓட்டுறது, அதுக்கப்புறம் மஞ்சு கரை, தீவன பயிருக்கெலாம் வந்து களை வெட்டுறதுலாம் வந்து சூப்பராக வந்து இருக்குங்க. நான் வந்து மண் வந்து காலில் வந்து கலாரி விட்டு காமிச்சேன், எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா வந்து இது என்ன வகை டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ஓட்டலாம், அப்புறம் வந்து இந்த மாதிரி புழுதியும் ஓட்டலாம். அது மட்டும் இல்லாமல் தீவன பயிருக்கெலாம் வந்து களை வெட்டுங்க ஈஸியாக. தீவன பயிர் வந்து எப்படி களை வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டையர் மாதிரி வந்து கலப்பை இருக்குது இல்லைங்களா, அது வந்து மூணு சைடு மூணு லைனாக வந்து இருக்கும். அதில் வந்து ஒரு லைன் வந்து க கழட்டிடுவோம். கழட்டிட்டுனா மிச்சம் ரெண்டு லைன் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நாங்கள் வந்து தீவன பயிருக்கு வந்து ஈஸியாக வந்து ஏர் ஓட்டி அப்படியே மண்ணும் வந்து ஈஸியாக வந்து அணைச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து இது பெட்ரோல் வந்து நல்லா வந்து மைலேஜ் வந்து நல்லா வந்து கொடுக்குதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு மிச்சமாகவே ஓட்டும், டேங்க்கு ஃபுல்லாக வந்து ஊற்றுனீங்கன்னா. அதே மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஆயில் சர்வீஸ்லாம் வந்து பண்ணி வச்சிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து டிராக்டரு. நாங்கள் வாங்கி அடுத்த மாதத்தோட ரெண்டு வருஷம் ஆக போகுது. எங்கள் பெரியப்பா பையன் எங்கள் அண்ணன் கூட இந்த மாதிரி தான் வந்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வாங்கிடுவார், இன்னும் ஒரு பத்து நாளில். நம்மளுடைய வேலை பார்த்தீங்கன்னா அதுதாங்க. இந்த மாதிரி வந்து கீரை தொழில் வந்து விட்டு அப்புறம் வந்து கீரை எல்லாம் வந்து மார்க்கெட்டு சந்தைக்கெலாம் வந்து எடுத்துன்னு போய் விற்கிறது தான் நம்மளுடைய வேலை தொழில். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிணத்து தண்ணி உப்பு தண்ணின்றதுனால அப்புறம் இந்த மாதிரி நெல் வகை, அப்புறம் க கடலக்கொட்டை, இது நெல் பயிர், கடலக்கொட்டை, அப்புறம் கரும்பு இதெல்லாம் வந்து வராதுங்க. உப்பு தண்ணிக்கு வந்து கருகி போயிடும். அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி விதை வந்து விதைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து விதைச்சா வந்து வந்துடும் உப்பு தண்ணியில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவனம், சோளம், மக்காசோளம், அப்புறம் வந்து இந்த கெவுரு இதெல்லாம் வந்து விதைச்சா வந்து நல்லா வந்து வ வருங்க உப்பு தண்ணிக்கு. இப்போ நான் வந்து பேசுகிறது வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் வந்து உளர்ற மாதிரி தான் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தேன் சாயங்காலம். ஜிம்முக்கெலாம் வந்து போகிறதில்ல, வீட்டிலே வந்து சும்மா வந்து நார்மலாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். அதனால் கொஞ்சம் பாடி கொஞ்சம் ஷேக் ஆச்சு. அதனால் கொஞ்சம் வாய்ஸ்லாம் கொஞ்சம் உளர்ற மாதிரி தான் வரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க எங்கள் சப்போட்டா மரம். நேற்று பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் சித்தப்பா வந்து கா காமிச்சிருப்பேன் சப்போட்டா மரம். இது வந்து எங்களுது. இந்த மரத்துக்கு அடியில் தான் நாங்கள் வந்து பசங்களாம் வந்து சனி ஞாயிறு ஆனால் இன்றைக்கி கூட வந்து உட்காந்து ஃப்ரீ ஃபயர் விளையாடிருந்தோம். பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரலும் இங்கே தான் கேமிங்லாம். அது மட்டும் இல்லாமல் மே மாதம் அப்புறம் அந்த ஏப்ரல் இந்த மாதம்லாம் வந்து வெயில்லாம் வந்து அதிகமாக லீவ் விடுவாங்க இல்லைங்களா, ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம். அப்போல்லாம் வந்து எல்லாருமே வந்து செல்லு எடுத்துன்னு வந்துடுவாங்க. எட்டு பேர் குறையாத விளையாடுவோம். ஃப்ரீ ஃபயர் தான். கொஞ்ச நேரம் வந்து ரூம் மேட்ச் விளையாடுவோம், கொஞ்ச நேரம் வந்து ரேங்க்டு மேட்ச் விளையாடுவோம். நான் பார்த்தீங்கன்னா வந்து பிகாம் படித்து முடிச்சுட்டு எங்கேயும் வெளியில் வந்து வேலைக்கு போகிற மாதிரி ஐடியா இல்லை. எந்த கம்பெனிக்கு எங்கே போனாலும் பதினஞ்சாயிரத்துக்கு வந்து அதிகமாக வந்து தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஏன் வந்து வெளியில் போய் மற்றவங்கக்கிட்ட வந்து கை கட்டி வேலை செய்யணும்? நம்மக்கிட்டே பத்து மாடு இருக்குது, சரி பால் கறந்து ஊற்றி சம்பாதிக்கலாம். அங்கே சம்பாதிக்கிற காசு இங்கேயும் வந்து நம்ம வந்து சம்பாரிச்சிக்கலாம். இங்கே வந்து வேலைக்கு வேலை ச செஞ்ச மாதிரி இருக்கும், டைமுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரையிலும் ரெஸ்ட்டுங்க. இதோட வேறு என்ன வேணும்னு சொல்லிட்டு தான் நம் டிகிரி படித்து முடிச்சுட்டு மூணு வருஷம் ஆச்சுங்க. Okay, bye.